வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 8வது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். செவ்வாய் பகவான் தான் வந்து சகோதரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து செவ்வாய் அடிப்படையாக வச்சு தான் வந்து வந்தது. சகோதரக்காரகன் அப்படின்னாலே வந்து செவ்வாய் தான். ஜாதகம் பாக்கியில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அண்ணன் தம்பிகளோடையெல்லாம் இந்த ஜாதகர் வந்து ஒத்து போவாரா, நல்லா ஒற்றுமையாக வாழ்வாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த செவ்வாயை எடுத்து ஆய்வு பண்ணும்போது தெளிவாக தெரிஞ்சிடும். செவ்வாய் எங்காவது பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அண்ணன் தம்பிகளுடைய உறவுகள் வந்து சரியாக இருக்காது. செவ்வாய் நல்லா சுபகிரகங்களுடைய தொடர்பில் நல்லா இருந்ததுன்னா அண்ணன் தம்பிக்கு வந்து சண்டையே போட்டாலும் சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து செவ்வாய் தான். ஏன்னா கணவரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து செவ்வாய் தான். அதாவது ஏழாம் அதிபதி பலமாக இருந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா ஊருக்குள்ளே எல்லாத்துக்கும் நல்லவராக இருப்பார், ஆனால் அவருடைய கேரக்டர் வந்து சரியில்லாமல் இருக்கும். இந்த மாதிரி செவ்வாய் தான் வந்து குணத்தை வந்து பிரதிபலிக்கிறது வந்து செவ்வாய் தான் பெண்களுக்கு. அதை ஜாதகத்தை பார்த்தாலே தெளிவாக தெரிஞ்சிடும், இந்த பெண்ணுக்கு வந்து நல்ல கணவர் வருவார், இந்த பெண்ணுக்கு வந்து நல்ல கணவர் வரமாட்டார் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தா ஒரு செகண்டில் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் வந்து பூமிக்காரகன் சொல்லக்கூடிய ஒரு இரத்தக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். ஒருத்தங்க பேரில் வந்து பூமியோ இல்லை இடமோ அமையுது அப்படின்னா செவ்வாய் பலமாக இருந்தால் தான் வந்து அது அமையும். அப்புறம் வந்து ரத்தத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா பலமாக இருந்தாருன்னா ரத்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. செவ்வாய் பலகீனமாக இருக்கும்போது ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, ரத்தத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்தும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்துக்கு அதிபதி, தைரியத்துக்கு அதிபதி, வீரியத்துக்கு அதிபதி. உடம்புல வந்து அந்த ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னா அந்த செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் தான் அந்த ஸ்ட்ரென்த்து வந்து இருக்கும். வியாதிகள்னு பார்க்கும்போது பல்லு வலிக்கு மூல வியாதிக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். அப்புறம் எலும்பு மஞ்சை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் வந்து செவ்வாய் தான் வந்து அதிபதி. ஸோ உங்கள் ராசி அதிபதி வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி ஒரு யோகத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். சரி, அதுக்கு முன்னால் டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த 5 கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. சரி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இருக்கிறார். 10ஆம் அதிபதி தொழில்ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு சிறப்பு தான். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பயிற்சியாகி குருவுடைய பார்வையில் வந்து வந்துடுவார். விருச்சிக ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். அது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. அது வந்து ஒரு பாதுகாப்பு வளையம். எந்த ஒரு பிரச்சனையிலுமே போய் தேவையில்லாமல் சிக்கிக்க மாட்டீங்க. உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகளோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளோ வந்து உங்களுக்கு வந்துடாது. அது ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு. ஏதாவது ஒரு தப்பான வழியில் போனாலுமே வந்து அந்த குருவுடைய பார்வை வந்து உங்களை சரியான வழியில் கூட்டிகிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வளையம் தான் வந்து அந்த குருவுடைய பார்வை. தனஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போயிருக்கனால தன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். குடும்ப நபர்களுடைய ஒற்றுமை, ஒரு சப்போர்ட்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே தான் இருக்கிறார். எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னா டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். 10ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். தொழில் மூலிமா வந்து ஏதாவது ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி வந்து ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் அதிபதி தான் கௌரவஸ்தான அதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஏதாவது ஒரு கௌரவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போனாலும் அங்கே குருவுடைய பார்வையை வாங்குவார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தை பொறுத்தளவு டிசம்பர் மாதத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது, சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யூன்யம் ஏற்படும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரங்களை திருமணமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும்.
ஒரு அந்யோன்யமும் ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஏற்படுறது. இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது தேவையில்லாத சிக்கல்களை வந்து கொண்டு வருவார். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் வந்து 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால 10ஆம் அதிபதி பலமாக இருந்தாலுமே வந்து 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது வந்து சிறப்பு. டிசம்பர் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான பலனையே வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவரும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். 8ஆம் அதிபதி ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஏதாவது ஒரு சின்ன ஏமாற்றங்கள் வந்து வரும். இருந்தாலுமே வந்து அவர் லாபாதிபதியாக இருக்கிறதுனால உங்கள் ராசி அதிபதிக்குன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு குருவுடைய பார்வை விழுகிறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு எதுவும் வராது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 18, 19 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து சுக்கிரனுடைய இணைவிலையும் புதனுடைய இணைவிலையும் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். எப்போ? டிசம்பர் 18, 19 ஜென்ம ராசிக்குள்ளே சுக்கிர பகவானுடைய இணைவு, புத பகவானுடைய இணைவில் வந்து அவர் பயணிக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம் நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம் வந்து ஏற்படும். அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுன்னா தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 9ஆம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனையும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும் சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.